ஆதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியும் ஆதித்யாவையும் பிரிக்கிறதுக்காக இந்த பக்கம் பாரதி வந்து சொன்னோன்னா பாரதி மேலே செம கோவப்பட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ஆதித்யா. மித்ரா பார்த்து ஆதியோட கோவத்தை பார்த்து அதிர்ச்சியாகி அரண்டு போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடு சரியாக போகலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதித்யாவை கரெக்டாக தன்னோட ரூமில் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் ஆதி வந்து அப்படியே பக்கத்தில் பெட்டில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் பால் விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன உனக்கு வந்து விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அங்கிள் எனக்கு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் என்னென்னு தெரியல, உங்கள் கூட வந்து விளையாடுறப்ப எனக்கு வந்து சந்தோஷம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கும் அப்படி தான் இருக்கா அப்படின்னு ஆதி கேட்டோன்னே, அப்போ உங்களுக்கும் என்னை வந்து பிடிக்குமான்னு, என்ன கேட்குற, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னப்போ சந்தோஷமாக வந்து பால் விளாண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மித்ரா வந்து இவங்க கரெக்டாக வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம போய் சொன்னால் வந்து ஆதி வந்து நம்ம மேலே கோவப்படுவான். அதுக்கு மொதல் வேலையாக வந்து முதல்ல ஆதி ரூம்லேருந்து அந்த பையனை வந்து எப்படியாவது பாரதி மூலமாகவே வந்து வெளியில் அழைச்சிட்டு வரணும், இவங்களை வந்து பார்க்க கூட வந்து ஒட்டவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா போய் வந்து கேட்குறாங்க. இப்போ ஆதி வந்து டயர்டாக இருப்பாப்புல, வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவர் கொஞ்சம் தூங்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாரதி கேட்டேன்னா, உங்கள் பையன் வந்து அவங்க கூட தான் இருக்காப்புல, அவரை அழைச்சிட்டு வந்து எப்போ உங்கள் ரூமில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொன்னால் வந்து ஆதி வந்து கோவப்படுவான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே, நாங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக ரூமுக்கு வராங்க. வர்றப்ப வந்து மித்ராவும் கூட வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க, டேய் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க, வா நம்ம ரூமுக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வர முடியாதுமா, நீ கிளம்பி போ, நான் இங்கே தான் இருப்பேன், அங்கிள் இல்லாமல் அங்கிளை பிரிஞ்சு என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா புதுசாக வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, முடியாதுன்னா முடியாது தான், நீ கிளம்பி வரையா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஓடி போய் ஆதித்யா வந்து அவங்க அப்பா வந்து ஆதியை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு வர முடியாதுமா, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்னம்மா கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, டேய் உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து டக்குன்னு வந்து கையை பிடிச்சி தூக்குறாங்க. உடனே வந்து ஆதி வந்து, விடுங்க பாரதி, அவன் என் கூடவே இங்கேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானும் அவனும் விளாண்டுட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து அப்படியே தூங்கிடுவோம் அப்படின்னு, எனக்கும் அவன் இங்கே இருக்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மித்ரா அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது இப்படி சொல்கிறாப்புல, பாரதியும் எதுவும் பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து ஆதிக்கு முன்னாடியே வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கோவப்பட்டு வந்து ஆதித்யாவை வந்து அடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. உடனே வந்து ஆதி வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். என்ன மித்ரா இப்போ எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அவன் வந்து இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அவன் மேலே வந்து கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி. சார் சில விஷயம்லாம் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது, அவன் என் பக்கத்தில் படுத்து தூங்குனாதான் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்டேருந்து கரெக்டாக வந்து அந்த அவங்க பையன் ஆதித்யாவை வந்து பிரிச்சுட்டு இப்படியே தூக்கிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு கையை தூக்குறாங்க அடிக்க. உடனே வந்து ஆதிக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பாரதி, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சுருந்த பாலை எடுத்து தூக்கி கீழே வேகமாக வந்து போடுறாங்க. கீழே போட்டோன்னா வந்து ஆதியோட கோவத்தை பார்த்தோன்னா இந்த பக்கம் பாரதி வந்து பதிலே பேச முடியாமல் வந்து தன்னோட பையனை வந்து அப்படியே வந்து இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அவனை முதல்ல வந்து கீழே இறக்கி விடுங்க, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும், நீங்கள் மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு அவனை என்கிட்டேருந்து பிரிக்கலான்னு பார்க்குறீங்க, அவனை வந்து என்கிட்டேருந்து பிரிக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல பாரதி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கேட்குறாங்க. போய் நான் ஒன்று நல்லதுக்கு தான் சார் செய்கிறேன், நீங்கள் எது செய்கிறதுங்க நல்லதுக்கு, அவன் வந்து 3 மாதத்துக்கு வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிற விஷயம்லாம் வந்து உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குதா என்ன, எல்லாம் மறந்து போய் வழக்கம் போல் வந்து அவன் மேலே கோவப்படுறீங்க, அவனை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நல்லா அன்பாக பாசமாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. அதை சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, அவங்க அம்மா கூட வந்து பையன் இருக்கிறது தானே வந்து நல்லது, அவங்க ஒன்றும் தப்பாக சொல்லலையே, நீ மாட்டுக்கும் உனக்கு எதுக்கு தொந்தரவு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அவன் இங்கே இருக்கிறது எனக்கு தொந்தரவு கிடையாது, இந்த விஷயத்தில் பாரதி சொல்கிறதும் கேட்க மாட்டேன், நீ சொல்கிறதையும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆதி வந்து சாரி பாரதி தப்பாக நினச்சிக்காத, டக்குன்னு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு இருக்கப்ப நீங்கள் வந்து என்கிட்டேருந்து அவனை வந்து பிரித்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணுறீங்களா, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு, மற்றபடி ஒன்றும் கிடையாது, என்னோடய கஷ்டத்தை விட உங்களுக்கு கஷ்டம் அதிகங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழுதுகிட்டே வந்து இந்த பக்கம் வந்து போகிறாங்க ஆதித்யாவை அழைச்சிட்டு. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து என்னடா இது, இதனால் நமக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு சின்ன விஷயம் அவங்க அம்மா கூட இருக்கணும்னு வந்து நினைக்கிறது வந்து பையன் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிற அளவுக்கு வந்து இவ்வளோ வந்து அன்பு பாசம் இருக்கே, இதுக்கு என்ன காரணம்னே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஆதி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மித்ரா வந்து ஆதி நீ வந்து எவ்வளோ தூரம் வந்து நானாக எல்லாம் செஞ்சால் தானே வந்து பிரச்சனை, ஆனால் எது செய்கிறதா இருந்தாலும் இனிமேல் பாரதி மூலமாகவே உன்னை வந்து என் அண்ணன் சொன்னபடி செஞ்சால் இப்போ பார்த்தியா உன்னால் உன் கோவம் ஃபுல்லாக பாரதி மேலே தான் வந்து வருது, ஏன்னா பாரதி வந்து அவங்க பையனை உன் கூட பழக விட மாட்டேங்கிறாங்கன்னு உன் மனசில் வந்து ஆழமாக வந்து பதியணும், அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நினச்சிக்கிட்டே வந்து சிரிக்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் எபிசோட்.